மாதா தொலைக்காட்சி நேயர்களை ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் ஐம்பத்தி நான்கு தாவீது அரசர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும்படியாக கடவுளிடத்திலே வேண்டிக் கொண்ட ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது மிக சிறிய திருப்பாடலாக இருந்தாலும் இது நமது அன்றாட வாழ்க்கை நிலையை சுட்டி காட்டுகின்ற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது ஆண்டவரே நம்பி நாம் வாழ்கின்ற போது ஆண்டவர் நம்மை எந்த விதத்திலும் கைவிட மாட்டார் நம்மை காப்பாற்றுவார் எல்லா ஆபத்துக்களிருந்தும் நம்மை தப்புவிப்பார் என்கின்ற ஒரு நல்ல ஒரு பாடத்தை நமக்கு கற்பிக்கின்ற திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது தாபிது அரசன் சவிலிடமிருந்து தப்பியோடி சீபு பாலை நிலத்திலே அவன் தங்கி மறைந்திருக்கின்றான் அப்போது சவுள் தன் ஆட்களோடு தாவீதை பிடிப்பதற்காக அவனை தேடி வருகின்றார்கள் அப்போது இந்த சீபு பாலை வெளியில் இருந்த அந்த மக்கள் சவுளிடம் சென்று தாவீது பதுங்கி இருக்கின்ற இடத்தை சொல்லுகின்றார்கள் ஆகவே இந்த தாவீதை பிடிப்பதற்காக சவுள் தன் ஆட்களோடு வருகின்ற போது மலையின் மறுபக்கத்தில் தாவீது தப்பி ஓடுவதற்காக மறுமலையிலிருந்து மலையிலிருந்து அவன் ஓடி வருகின்றார் ஆனால் சவுளோ தன் ஆட்களோடு தாவீதை பிடிப்பதற்காக மலையின் இன்னொரு பக்கத்திலிருந்து அவரை எதிர்கொண்டு வருகின்றார் இறுதியில் சவுல் தன் ஆட்களோடு சேர்ந்து தாவீதை சுற்றி வளர்க்கின்றார் அப்போது சவுளுக்கு ஒரு தூதன் வந்து செய்து சொல்கின்றார் அரசரே நமது நாட்டை பெலிஸ்தியர் சூழ்ந்து கொண்டிருக்கின்றனர் ஆகவே விரைவாக வாரும் என்று சொல்லி இந்த செய்தியானது கொடுக்கப்படுகின்றது உடனே தாவீதை வளைத்து அவரை பிடிக்க வாய்ப்பிருந்தும் சவுல் அவரை விட்டுவிட்டு நாட்டை காப்பாற்றுவதற்காக அவர் செல்கின்றார் தாவிது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரிடம் சென்று உதவி கேட்கவில்லை யாருடைய அரண்மனையும் கோட்டையும் அவர் தேடி செல்லவில்லை மாறாக அவர் நம்பி இருந்தது கடவுளை மட்டும்தான் ஆகவே கடவுள் எனக்கு துணைவராக இருக்கிறார் என்கின்ற அந்த நம்பிக்கை மட்டும் அவர் கைவிடவில்லை ஆகவே அந்த நம்பிக்கையினால் அவர் காப்பாற்றப்படுகின்றார் நேருக்கு எதிராக சவுள் அரசன் தன்னை வளைத்து கொண்டாலும் கடவுள் அந்த சவுளிடமிருந்து தாவிதை காப்பாற்றுகின்றார் அதுதான் கடவுள் மீது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் பிரதிபலனாக கொடுக்கப்படுகிறது ஆகவே நமது வாழ்க்கையிலும் இந்த தாவிதை போல நமது சொந்தங்களால் நமது நண்பர்களால் அல்லது நாம் செய்கின்ற வேலை செய்கின்ற இடத்தில் இருக்கின்ற நபர்களால் ஒரு சில வேலைகளை நாம் சுற்றி வளைக்கப்படுகின்ற போது நாம் ஆண்டவரே நம்பி இருக்கின்ற போது ஆண்டவர் நம்மை ஆபத்துக்கிழந்து நம்மை காப்பாற்றுவார் நமக்கு பாதுகாப்பும் அரணுமாய் இருப்பார் ஆகவே இந்த தாமீது அரசன் கடவுளை மட்டுமே அவர் நம்பி இருந்தார் மற்ற மனிதர்களிடம் அவர் சரணடையவில்லை தஞ்சமடையவில்லை மாறாக கடவுளை மட்டுமே அவர் பற்றி கொண்டிருந்தார் ஆகவேதான் விடுதலை பயணத்திலே வாசிக்கின்றோம் நீங்கள் அமைதியாயிருங்கள் கடவுள் உங்களுக்காக போரிடுவார் என்று நாம் வாசிக்கின்றோம் ஆகவே கடவுளை மட்டுமே நாம் நம்பியிருக்கின்ற போது கடவுள் நம் சார்பாக செயல்படுவார் ஆகவே கடவுள் தனக்கு துணைவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த திருப்பாடலில் தாபீது அரசன் குறிப்பிடுகின்றது போல நமது வாழ்விலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் நம்மை வழிநடத்துகின்றார் நம்மை பாதுகாக்கின்றார் என்கின்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில் வாழ்கின்ற போது கடவுள் நம்மையும் காப்பாற்றுவார் நமது நம்பிக்கை யார் மீது வைத்திருக்கிறோம் என்பதையும் இந்த திருப்பாடல் கேள்வி எழுப்புகின்றது ஆகவே இந்த தாபீதை போல எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் மீது மட்டுமே நாம் நம்பிக்கை கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது தாபீது எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விலகாமல் ஆண்டவரையே பற்றி கொண்டிருந்தான் ஆகவேதான் ஆண்டவரை நோக்கி அவன் மன்றாடுகின்றான் ஆண்டவரே எனது சொற்களுக்கு செவி சாய்த்தருளும் என்று சொல்லி தாவித அரசன் மன்றாடுகின்றான் நாமும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது ஆண்டவரே என்னுடைய மண்டாட்டங்களுக்கு செவி சாய்த்தருளும் எனது விண்ணப்ப குரலுக்கு மடுத்தலும் என்று நாம் கேட்கின்ற போது ஆண்டவர் நமது ஜபத்தை கேட்டு நம்மை ஆசிர்வதிப்பார் நமது வாழ்வில் பல்வேறு நபர்கள் நம்மை சொல்லி இருக்கலாம் நீ அவனை அந்த மனிதனிடத்திலே சென்று பேசு அவரிடத்தில் உதவி கேள் அவர் உன்னை பார்த்து கொள்வார் அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நம்மிடத்திலே சிலர் அறிவுரை சொல்லுவார்கள் ஆனால் அந்த அறிவுரைகள் நாம் செவிமடுக்காமல் கடவுள் என் பக்கமாக இருக்கின்ற போது நான் எதற்கும் அஞ்சிடேன் கடவுள் என் சார்பாக இருந்து எல்லாவற்றையும் எனக்காக செய்து கொடுப்பார் என்கின்ற இந்த தாவீது அரசனை போல நாமும் நம்பிக்கை கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது ஆகவே தாவீதைப் போல நமது துன்ப வேலையில் இடுக்கன் வேலையில் ஆண்டவரை விட்டு விலகாமல் ஆண்டோர் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்த நாம் முயற்சிப்போம் ஜெபிப்போம் எங்களை நேசிக்கும் நல்ல பேதாவே கண்ணின் கருவெளி போல எங்களை காத்து வருகின்றீர் எங்களது வாழ்வை உமது நலன்களால் நிரப்புகின்றீர் எங்களை பாதுகாப்பாக வழி நடத்துகின்றீர் உமது தூதர் வழியாக எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றீர் அதற்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் நாங்களும் இந்த தாபிது அரசனைப் போல உம்மீது எந்த சூழலிலும் நம்பிக்கை இழக்காமல் உண்மையை பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்திரலும் ஆமீன்